என்னடா ஜேம்ஸ் பாண்ட் வேலையெல்லாம் காட்டுற?
தீபாவளி துப்பாக்கினே மிலிட்டரிக்காரர் கொடுத்தாரு, அவர் தானே இந்த சட்டையும் கொடுத்தாரு.
பரவாயில்லடா, உனக்கெல்லாம் தீபாவளி வந்துருச்சு, எனக்கு வரலையே. நான் நினைச்சபடி என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்த தீபாவளிக்கு வெடி வச்சு ஊரையே கொளுத்திருப்பேன். நடக்காம போச்சே, எல்லாத்தையும் நான் கெடுத்துட்டானே.
அண்ணே, யாராருக்கு என்னன்னு ஆண்டவன் பிறக்கும் போதே எழுதிட்டானே, அதன்படிதான் நடக்கும். இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா தேர தெரியுமா? தேர.
அடிங்க எச்சி பொறுக்கி நாயே, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்றியா?
அண்ணே
தெருவுல படு, திண்ணையில படுக்காத, போடா போறம்போக்கு.
இருடா, நான் போயிடுறேன். இரு, நான் போயிடுறேன். தீபாவளி வந்தாலும் வந்தது, இந்த பசங்க ஆளுங்களும் ரோட்ல நடக்கவே விட மாட்டேங்குதுங்க. அம்மா அம்மா அம்மா, இரு. எண்ணெய் தேய்க்கிறதுக்கெல்லாம் ஒரு முறை இருக்கு. இப்படி கொட்டாத, இப்படி குடு. இந்தா, இதுல அரை கிலோ கறி இருக்கு, குழம்பு வச்சிடு. மாப்பிள்ளைக்கு மட்டும் தனியா ஈரல் வாங்கி வந்திருக்கிறேன், வறுத்துரு போ. மாப்பிள்ள இப்படி கிழக்கு பக்கமா திரும்புங்க.
ஏன் மாமா, இதென்ன தலையா மத்தளமா இப்படி போட்டு தாக்குறீங்க?
இப்படி தட்டி தேய்ச்சாத்தான் மாப்பிள உடம்புல இருக்கிற சூடெல்லாம் இறங்கும்.
ஐயோ
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அம்மா, அந்த சுடுதண்ணியை எடுத்து வளாவே. மாப்பிள நீங்க போய் குளிச்சுட்டு வந்துருங்க போங்க.
மாமா, இனிமே நானே என்னைய தேய்ச்சி குளிச்சுக்கிறேன்.
மறந்துட்டாரு.
ஹை நெல்றி, ஆடு பகை குட்டி உறவா? அவன் நம்ம பொண்ணை விட்டுட்டு எவனோ ஒரு புரோக்கர் பைய பொண்ணை பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கா. அவனுக்கு போய் நீங்க வெட்டி திலகம் விட்டுட்டு வர்றீங்களோ?
கூட பிறந்தவனுக்கு சீரசனத்தை செய்யறதுக்கு தான் இங்க வக்கு இல்ல, இது கூட செய்யக்கூடாது.
நஞ்சையில ஒரு 200 ஏக்கர், புஞ்சையில ஒரு 200 ஏக்கர்.
அவ்வளவு சொத்து இருக்குதா?
அது மட்டும் இல்ல மாமா, அதோ தெரியுத வாழைத்தோப்பு, அதுல இருந்து ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற சவுக்கு தோப்பு வரைக்கும் நம்மளதுதான்.
அப்ப ஆறும் நம்மளதுதான் சொல்லு.
ஆறு மட்டும் கவர்மெண்ட்.
இது என்ன அநியாயம்? ஆத்துக்கு இந்த பக்கமும் நம்மளுது, ஆத்துக்கு அந்த பக்கமும் நம்மளுது, நடுவுல ஆறு மாத்திரம் எப்படி கவர்மெண்ட் ஆகும்? மாப்பிள, இத விடக்கூடாது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதையும் வாங்கி போட்டுரு. தண்ணி பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கும். மாப்பிள, கரும்பு தோட்டம் நம்மளுது தானே?
ஆமா.
ஒரே ஒரு கரும்பு வச்சுக்கிறேன்.
என்ன மாமா இத போய் கேட்டுக்கிட்ட? உங்களுக்கு கரும்பு தானே வேணும்? இருங்க, நானே ஒடிச்சு தரேன். இந்தாங்க, சாப்பிடுங்க.
டாய், மோட்டரை போட்டு விட்டுட்டு எங்கடா போயிட்டு வர்ற?
வவுத்த கலக்கிற மாதிரி இருந்துச்சுங்கய்யா, பக்கத்தோட்டம் வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா? என் மாப்பிள்ள தோட்டத்திலேயே வேலை செஞ்சுக்கிட்டு என் மாப்பிள்ள கிட்டே சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல உரத்தை கொண்டு போய் அடுத்தவன் தோட்டத்துல போட்டு வந்தா என்னடா அர்த்தம்? அது என்ன சாதாரண உரமாடா? அதுல கரும்பு எப்படி கருகருன்னு வரும் தெரியுமா? இத பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இனிமே 1க்கு 2க்கு எது வந்தாலும் என் மாப்பிள்ள தோட்டத்துல தான் நீங்க போகணும். இல்ல தொலைச்சு புட்டான் தொலைச்சு. பிள்ளைங்களா, உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றேன்.
நம்ம முனுசாமி பொண்டாட்டிய திக்குவாய் கூட்டி போட்டானா?
டேய், அங்க என்னடா நியாயம் பேசிட்டு மடமண்ணு வேலையை பாருங்கடா. கன்சாமி உன்னதான் எவ்வளவு கொட்டுற மண்ண அப்படி எட்டி கொட்ட வேண்டியது தானே? மறுபடியும் கிணத்துக்குள்ள எல்லாம் வருது, எதுக்கு இப்படி அரைகுறையா வேலை செய்றீங்க?
என்ன மாமா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
அதை ஏன் கேக்குற மாப்பிள்ள, இவங்களை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
ஆமா, கிணத்து வேலை எல்லாம் எந்த அளவுக்கு வந்திருக்கு?
திட்டுக்கு கீழே 10 அடி இறக்கிட்டேன், இன்னொரு 10 அடி இறக்கிட்டேன்னு வச்சுக்கோ. இந்த சுத்து வட்டாரத்துல நம்ம கிணறு அடிக்கிறதுக்கு வேற கிணறே கிடையாது.
மாப்பிள மாப்பிள, இந்த கல்யாணத்துக்கு உன் மச்சான் சம்மதிச்சுட்டா மாப்பிள?
எவன் சம்மதிச்சாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
என்னது எல்லாம் கை கூடி வரும்போது திடீர்னு ஒரு குண்டத்துக்கு போறிய மாப்பிள?
உன் பையன் நினைச்சா என் பொண்ணை கட்டிக்கிறேன்பா, நினைச்சா வேண்டாம்பா. என் பொண்ணு என்ன தெருவிலே கிடக்குறான். இந்த பாரு மாமியார, மொத்த சொத்தையும் என் பொண்ணு பேருக்கு எழுதி வச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும்.
சொத்து எங்க போயிட போதுமா?
You don't talk மாமியார. இந்த கையில பத்திரம், அப்புறம் தான் கல்யாண சத்திரம்.
அட போயா, என்னமோ பெத்த அப்பனாச்சுன்னு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்டா ரொம்ப தான் மிகு பண்ணிக்கிறிய. நீ இல்ல என் பேச்சு கல்யாணமே நடக்காதா? நான் ஒருத்தியா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் இல்லையா பாரு.
அண்ணே, இந்த கிழவி ஒரு மாதிரி. நீங்க இல்லாமலே இந்த கல்யாணத்தை நடத்தினாலும் நடத்திடும். அப்புறம் ஏன் நிலைமை தான் உங்களுக்கும்.
அம்மா மாமியார, பத்திரிக்கை அடிச்சிருங்க.
வணக்கம்.
கல்யாணத்துக்கு தானே? போங்க போங்க. அம்மா, இது மொய்யறதுக்கு தானே?
ஆமாங்க
போங்க, முன்னாடி போங்க. இது மொய்க்கு தானே?
ஆமாங்க.
முன்னாடி போய் உட்காருங்க. போங்க.
வணக்கம்.
எங்கடா வந்த? கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு சோறு திங்க வா. போடா. டேய் வாடா. இனிமே கல்யாணத்துக்கு வர்றவன் கையில ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு. வெறும் கையோட வந்தா செருப்ப கட்டி பிய்ய அளவுக்கு அடி. போ. டேய்
வாங்கடா.
டேய், எங்கடா வந்தீங்க?
ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க.
ஆமாங்க. 18 பட்டி மிராசாரு, இவங்க வரலன்னா கல்யாணமே நின்னு போயிடும். அப்படி போங்கடா, போய் ஒரு ஓரமா நில்லுங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போட சொல்றேன், அப்படியே திருட்டு ஓடி போயிடணும்.
வணக்கங்க.
வாங்க சேர்மன் வாங்க. என்ன நீங்க எல்லாம் லேட்டா வந்தா எப்படியா?
கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமா, உங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறான்.
ஓ,
வேலூர் ஜி
அது வேற காலேஜ், இது வேற காலேஜா? எப்பவுமே வேலூர் இருந்தாலும் சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க. அது மேல் படிப்புங்க.
ஆமா ஆமா, படிக்கட்டும்.
நீங்க வாங்க.
இருக்கட்டும்.
பாப்பா யாருங்க? நம்ம பாப்பாவா?
நம்ம பாப்பா.
ஐயோ நல்ல பாப்பா. பையன் படிப்பு முடிச்சிட்டு வந்த உடனே பையனுக்கே முடிச்சிருவான்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
சம்சாரம் யாருங்க? நம்ம சம்சாரமா?
என் பொண்டாட்டி.
தங்கச்சி, தங்கச்சிமா போயிட்டு வாமா. அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற? காட்டி கொடுக்குற நீ?
உள்ள தானே சொன்னேன்.
வாங்க மாமா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
இனிமே இந்த கல்யாண வீட்டுக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்த தொலைச்சிருவேன்.
அவர்தான் போன்னு சொல்லிட்டார்ல, இப்படி வந்து உட்காருங்க.
மிச்சம் மீதி இருந்தா போடுவாங்க.
யோ, முகூர்த்தத்துக்கு நேமாச்சி, வாயா. போங்க, சாப்பாடு செஞ்சிட போகுது.
டேய், எதுக்காக உங்க எல்லாத்தையும் வர வச்சிருக்க தெரியுமா? எப்ப என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சோ அப்ப இருந்தே இந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். இனிமே நான் வச்சதுதான் சட்டம். நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும், நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்காரணும். என்ன? அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லைங்கடா. நீ ஊத்துறா.
டேய், உங்களை நிக்கத்தானே சொன்னேன், யாரா உட்கார சொன்னது?
உட்காருன்னா எந்திரி, எந்திரின்னா உட்காருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன். பின்ன ரஷ்யாக்காரன் அவன் சொல்லுவான் எனக்கு.